இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாற நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறுவது மிகவும் கடினம். ஏன்னா சில பேர் தலைவிதின்னு வாங்க. ஆனால் வேதம் கிறிஸ்துவும் அப்படி சொல்வதில்லை. உங்கள் பிரச்சனைகளை, உங்கள் துன்பங்களை நீங்கள் உண்மையிலே ஆண்டவரிடத்தில் உருக்கமாய் ஜெபிப்பீர்களேயானால் உங்கள் துக்கத்திற்கு விடுதலை உண்டு. உங்கள் பிரச்சனைகளுக்கு விடுதலை உண்டு. உங்களுடைய எல்லா துயரமும் மாறும் நாள் வெகு அருகில் உள்ளது. எப்படி என்றால், இயேசு பிறந்தார், அதற்கு முன்பு கிறிஸ்துவம் இல்லை என்று சொன்னவர்கள் எல்லாம் வெட்கப்பட்டு போகும் அளவு இயேசு ஆதியிலே இருந்தார் என்று வேதத்திலிருந்து பல்வேறு கூற்றுகளை சொல்லி பின்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டு சரித்திரமே கிறிஸ்துவுக்கு முன்பு கிறிஸ்துவுக்கு பின்பு என்று எழுதப்பட்டுள்ளது. எனவே உங்கள் கவலைகளை எல்லாம் மறந்துவிட்டு உண்மையிலே நீங்கள் நானும் ஜெபிப்பீர்களே ஆனால், ஜெபிப்போமே ஆனால் உங்கள் பிரச்சனை என் பிரச்சனை சமூகமாய் சுமூகமாய் மாறிவிடும் என்பதிலே எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. இன்று வேதத்திலிருந்து ஒரு உண்மை நிகழ்வுகளை நாம் பார்க்க போகிறோம். ஒன்று நாளாகமம் புத்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே வேதம் இவ்வாறு சொல்கிறது. துக்கத்தோடு பெற்ற மகன் யாபேஸ். ஒரு தாய் துக்கத்தோடு தன் மகனை பெற்றானாம். எவ்வளவு வேதனை பாருங்க. அந்த யாபேஸ்ன்னு சொன்னாவே துக்கம் நிறைந்தவன். ஏன்னா அந்த தாய் பெறும்போதே துக்கம். ஏன் தான் அந்த பிள்ளையை பெத்தோமோ அப்படின்னு ஒரு வேளை நினைச்சாங்களோ என்னவோ, அவங்க சொல்றாங்க துக்கம்.
நம்ம வீட்டில் கூட நீங்களும் நானும் கூட துக்கத்தோடே கூட பிறந்திருக்கலாம், கஷ்டத்தோடே கூட பிறந்திருக்கலாம், ஏன் உடலில் குறைபாடோட கூட பிறந்திருக்கலாம். எத்தனோ குறைபாடுகளை தேவன் சரி செய்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கும் எனக்கும் சரி செய்யாமல் இருப்பாரா? நிச்சயமாய் தேவன், நீங்கள் ஆராதிக்கிற தேவன், நான் ஆராதிக்கிற தேவன் உங்களையும் என்னையும் தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த யாபேஸ் என்ன பண்ணான் பாருங்க. துக்கத்தோட பிறந்தவன் துக்கத்தோட வாழலங்க. அவனுக்கு தெரியும், என் துக்கத்தை நீக்கக்கூடியவர் ஒருவர் இருக்கிறார், அவர் இயேசு கிறிஸ்து. நீங்கெல்லாம் நினைக்கலாம், இயேசு கிறிஸ்து தான் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தான் வந்தாரே, அவர் முதல்ல எங்க இருந்தார்? இயேசு சொல்றார், நான் ஆதியிலே தேவனாயிருந்தேன். தேவன் என்றால் சகல அண்ட சராசரத்தையும் படைத்தவர். அவரை யாரும் காணவில்லை, காணாத தேவனாய் இருந்தார். அதை தான் திருவழிப்பாடு என்கிற புத்தகத்திலே தேவன் சொல்லுகிறார், I am the Alpha and Omega, நான் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன். இயேசு சொன்ன வார்த்தை. அவர் சொல்றார் யோவான்ட்ட, நான் சொல்றதெல்லாம் எழுதுன்னு. அவர் எழுதுறார். இதற்கு மேல வேற என்னங்க சாட்சி நமக்கு வேண்டும்? ஆதி பகவான் இயேசு, இன்றைய பகவான் இயேசு. அந்த நம்பிக்கையில தான் நான்லாம் ஓடிக்கிட்டு இருக்கேன். நான் மரித்து போயிடுவேன் என்று சொல்லும் பொழுது என் குடும்பமே துக்கித்து போயிற்று. என் குடும்பம் என்பது நான், என் மனைவி, என் மகன் துக்கத்தில் நிறைந்து போய்விட்டார்கள். நாளை என் தந்தை எழுந்திருக்க மாட்டார், மரித்து போய்விடுவார், நாள் குறித்தாகிவிட்டது. நான் துக்கத்தோடே ஆண்டவரிடம் ஜெபித்தேன். ஆண்டவர் எனக்கு மறுபிறவி கொடுத்தார். இந்த யாபேசும் அப்படித்தான். ஒன்று நாளாகம புத்தகத்திலே நாலாம் அதிகாரத்திலே பத்தாவது வசனத்திலே தெளிவாக சொல்கிறார், யாபேஸ் தேவனை நோக்கி. அவன் யாரையும் பார்க்கலங்க, தாயை பார்க்கல, தந்தையை பார்க்கல, சகோதரனை பார்க்கல. அவன் யாரை பார்த்தானா, யாபேஸ் தேவனை நோக்கி என்னை ஆசிர்வதித்து ஆசிர்வதிக்கணும்னு சொல்றான். ஏன்னா அவனுக்கு தெரியும், நம்ம துக்கம் ஆண்டவருடைய ஆசிர்வாதம் இருக்குமே ஆனால் அது சந்தோஷமாய் மாறும் என்று அவனுக்கு தெரிந்திருக்கிறது. அவன் சொல்றான், நீர் என்னை ஆசிர்வதித்து, ஃபர்ஸ்ட் ஆசிர்வதிக்கணுங்கிறான். ரெண்டாவது என் எல்லையை பெரிதாக்கி. அவன் இருக்கிற எல்லை, அவன் ஆஸ்தி, அவன் சொத்து, இதெல்லாம் பெரிதாக்கணும்.
சந்தோஷம் வந்துடும் இல்லையா? ஆசீர்வதிக்கிறாரு, எல்லை ஆஸ்திகளை சொத்துக்களை பெரிதாக்குறாரு, வேற என்னங்க வேணும்? அடுத்து சொல்றா, உமது கரம் என்னோடு இருந்து. நீங்க என்ன ஆசீர்வதிச்சிட்டீங்க, என் எல்லையை பெரிதாக்கிட்டீங்க, இது மட்டும் போதாது, உங்களுடைய கரம், இந்த திருக்கரம், இயேசுவின் திருக்கரம் என்னோடே இருக்கணும். ஆண்டவருடைய கரம் அவனோடே இருக்குமே ஆனால் அவனுக்கு என்னங்க தீங்கு வரும்? எதுவுமே வராது இல்லையா? ஸோ ஆண்டவர்கிட்ட சொல்றான், உம்முடைய கரம் என்னோடு இருந்து. எதுக்கு கரம் அவரோடு இருக்கணும்? தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு. அதாவது பிரச்சனைகள், துன்பங்கள், கவலைகள், கண்ணீர்கள், நோய், நோக்காடு எது வந்தாலும் ஆண்டவரின் கரம் அவரோ அவனோடு யாபேசோடு இருக்குமே ஆனால் அது தடுக்கும், துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை விலக்கி காத்தருளும், என்னை அப்படியே விலக்கி காத்தருங்க என்று வேண்டிக் கொண்டான். அடுத்து சொல்ற அடுத்த வசனம், அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அவன் என்ன வேண்டுனானோ உருக்கமாய் ஜெபித்த காரணத்தினால் அது அவனுக்கு அருளப்பட்டது. இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா, Jabez cried out to the Lord, let your hand be with me and keep me away from harm. நீங்களும் நானும் கூட யாபேசை போன்று ஆண்டவரை பார்த்து அழுது புலம்பி, ஆண்டவரே எனக்கு தீங்கு விளைவிக்கிறார்கள், ஆண்டவரே என்னோடு பணியாற்றுபவர்கள் என்னை ஏளனமாய் பேசுகிறார்கள் என்று சொல்வீர்களே ஆனால், அன்று யாபேசுக்கு உதவின தேவன் உங்களுக்கும் உதவுவார். உங்கள் மகளுடைய திருமணம் நன்றாக நடக்கும். ஏற்ற வரனை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். உங்கள் மகனுடைய வெற்றிகளை பல மடங்கு ஆண்டவர் உரித்தாக்குவார். எப்படி இருக்கும் பாருங்க வாழ்க்கை. பிள்ளை பெறாத கர்ப்பங்கள் பிள்ளை பெறும், நோயுற்ற நோயாளிகள் குணம் பெறுவார்கள். எப்பொழுது என்றால், யாபேசு எவ்வாறு ஆண்டவரை நோக்கி விசுவாசமாய் ஜெபித்தானோ அவ்வாறு நீங்களும் நானும் யாபேசை போன்று விசுவாசத்தோடு ஜெபிப்போமே ஆனால் உங்களுக்கு துக்கம் இருக்காது, எனக்கு துக்கம் இருக்காது. சங்கீதம் நூத்தி இருபது ஒன்று இவ்வாறு சொல்கிறது, In my distress I cried to the Lord and he answered me. என் துன்ப நாட்களிலே நான் தேவனை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு மறு உத்தரவு கொடுத்தார். இது யார் சொன்னார்னா தானியேல் சொல்றார். தானியேல் என்ற பாத்திரம் இருந்ததா என்று சரித்திரத்துல பார்ப்பீங்கன்னா, was Daniel the king? Yes, Daniel is the king.
டேனியல் வாழ்ந்தாரா என்று கூகுளில் கேட்டால் டேனியல் வாழ்ந்திருக்கிறார் என்று கூகுள் சொல்ற. அந்த கூகுள் சொல்ற அந்த உண்மை சரித்திரம் சொல்கிற டானியேல் ஆண்டவரை பார்த்து சொல்கிறார், என் துக்கத்திலே நான் ஆண்டவரை பார்த்து கூப்பிட்டேன், அவர் எனக்கு பதிலளித்தார். நீங்களும் நானும் கூட உங்கள் துக்கமான நாட்களிலே, என் துக்கமான நாட்களிலே, உங்களை மக்கள் ஏளனப்படுத்தும் பொழுது, என்னை மக்கள் ஏளனப்படுத்தும் பொழுது, நம்ம நொந்து நூலாகாம ஆண்டவரை பார்த்து, இயேசுவை பார்த்து, டாடி என் துக்க நாளிலே, என் துன்ப நாளிலே உம்முடைய கரம் என்னோடு இருந்து இந்த துன்பத்தை, இந்த துக்கத்தை காக்கட்டும்னு சொல்லி ஜெபித்து யாபேசை போன்று, தானியேலை போன்று சிங்கத்திலிருந்து தப்பிச்சார் இல்லையா? அப்படி நீங்களும் நானும் ஜெபிப்போமே ஆனால், சங்கீதக்காரனை போன்று ஜெபிப்போமே ஆனால் உங்களுக்கும் எனக்கும் விடுதலை நிச்சயம். சங்கீதம் முப்பத்தி நாலு பதினேழு இவ்வாறு சொல்கிறது, The righteous cry to the Lord and the Lord hears them. நேர்மையான நீதிமான்களா இருப்பீர்களே ஆனால், இருப்பேனே ஆனால், நாம் ஆண்டவரை பார்த்து அழுது புலம்பும் பொழுது ஆண்டவர் கேட்கிறார். And delivers them from all the troubles. அவர்களுடைய எல்லா துன்பங்களிலிருந்தும் அவர்களை விடுவிக்கிறார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, தாவீதை விடுதலை செய்த தேவன், தானியேலை விடுதலை செய்த தேவன், யாபேசை விடுதலை செய்த தேவன் உங்களையும் என்னையும் விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். உங்கள் பிரச்சனை, உங்கள் நோய், உங்கள் துன்பம், உங்கள் துயரம், உங்கள் கவலை, உங்கள் கஷ்டம், வீடு கட்ட முடியாமல் இருக்கிறது, எதுவாக இருந்தாலும் யாபேசை போன்று உருக்கமாய் ஜெபித்து தான் பாருங்களேன். ரெண்டு நாளாகமம் பதினெட்டு முப்பத்தொன்னு யோசபாத் என்னும் மனிதனை ஃபுல்லா சூழ்ந்துகிட்டாங்க. படை சூழப்பட்டது. அவன் கொல்லப்பட போகிறான் என்று அவனுக்கு தெரிகிறது. யோசபாத் என்ன பண்ணான்னா கூக்குரல் இட்டான், ஆண்டவரே ஆண்டவரே என்று கூக்குரல் இட்டான். கர்த்தர் அவனுக்கு அனுசாரியா இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அவனுக்கு அனுசாரியா இருந்தார். அவன் கத்தன கதறல், அவன் கத்தன கூக்குரல் கர்த்தருடைய செவிகளுக்கு கேட்டது. யாத்திராகமம் பதினாலு பதினாலு சொல்கிறது அல்லவா, நீங்க சும்மா இருங்க, உங்களுக்காக நான் யுத்தம் செய்வேன். இந்த யோசபாத்துக்காக ஆண்டவர் அடுத்தது பாருங்க, அவனை விட்டு அவர்கள் யுத்தம் செய்ய வந்தவர்கள் அவனை விட்டு விலகும்படி தேவன் செய்தார்.
யாரெல்லாம் யோசபாத்தை கொல்லணும், யாரெல்லாம் யோசபாத்தை எப்படியா சாகடிக்கணும்னு நினைச்சாங்களோ அவர்கள் விட்டு விலகும்படி தேவன் கிருபை செய்தார். அந்த தேவன் இன்று உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார், நீ யோசபாத்தாய் மாற மாட்டாயா? நீ தாவீதாய் மாற மாட்டாயா? தானியலாய் மாற மாட்டாயா? யாபேசாய் மாற மாட்டாயா? உனக்காக நான் காத்திருக்கிறேன். உன்னை மாற்றுவதற்காக, உன் சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்களை மாற்றுவதற்காக, உன் பிரச்சனைகளை மாற்றுவதற்காக நான் தயாராயிருக்கிறேன் என்று அருள்நாதர் இயேசு சொல்கிறார். இந்த வசனத்தை கேட்டு தியானித்து நீங்க இந்த வசனத்தின்படி நடப்பீர்களே ஆனால் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. அடைக்கப்பட்ட கர்ப்பத்தின் கனிகள் திறக்கப்படும். God bless you all.